வணக்கம் நண்பர்களே, நாம் தமிழ்நாட்டு டேஸ்ட்டில் மாங்காய் ஊறுகாய் செஞ்சு பார்க்க போகிறோம். அதுக்கு மாங்காவை நல்லா வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் கடாயில் கடுகு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. மற்றும் வெந்தயத்தை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அதை மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்குங்க. அப்புறம் நீங்கள் வெட்டி வச்ச மாங்காவை பாத்திரத்தில் போட்டு உப்பை போட்டு தடவிக்குங்க. மிளகாத்தூளை போட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்குங்க. பெருங்காய பவுடரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது ஊறுகாவுக்கு கூடுதல் டேஸ்ட்டை கொடுக்கும். அப்புறமா நீங்கள் பொடி பண்ணி வச்ச அந்த பவுடரை அதில் போட்டு நல்லா கிளறி எடுத்துக்குங்க. இதை ரெண்டு நாள் வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுக்குங்க. அப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை கொத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. மறுபடியும் பெருங்காய பவுடரை போட்டுக்குங்க. நல்லா வறுத்தெடுத்த எண்ணெயை நீங்கள் காய வச்சு வச்ச ஊறுகாயில் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, சுவையான மாங்காய் ஊறுகாய் ரெடி. இந்த ஊறுகாயை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.